டாய்லெட் மொத்த பிரச்சனைக்கும் வந்தாச்சு ஒரே தீர்வு. கிச்சன்லையே வச்சுக்கிட்டு இத்தனை நாள் விட்டுட்டோமே. டாய்லெட்டில் தினசரி ஏற்படும் நாற்றம், கருப்பு புள்ளிகள், தண்ணீரின் மங்கல் போன்றவை வீட்டின் சுகாதாரத்தை குறைக்கும் பிரச்சனைகள். எவ்வளவு சுத்தம் செய்தாலும் சில மணி நேரத்திலேயே மீண்டும் அதே நிலை திரும்பி வரும். பலர் இதற்காக பலவிதமான கெமிக்கல் சுத்திகரிப்புகள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவற்றில் உள்ள ரசாயனங்கள் உடலுக்கும் காற்றுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியவை. இதற்கு இயற்கையான ஒரு எளிய தீர்வு நம்ம வீட்டிலேயே இருப்பதை பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அந்த சாதாரண சமையல் பொருள் டாய்லெட்டில் உள்ள துர்நாற்றத்தையும் பாக்டீரியாவையும் பூஞ்சையையும் அழிக்கும் திறன் கொண்டது. அதை ஒரு கைப்பிடி அளவு டாய்லெட்டில் போட்டு சில மணி நேரம் விட்டுவிட்டால் டாய்லெட்டுக்குள் உள்ள நச்சுத்தன்மை குறைந்து காற்று பசுமையாக மாறுகிறது. அதே சமயம் சுவர்களில் படிந்திருக்கும் புள்ளிகள் மெதுவாக மறைந்து தண்ணீர் வெளிச்சமாக மாறும். அந்த பொருளின் வாசனைதான் இதன் சிறப்பு. இது கெமிக்கல் ரூம் ஃப்ரெஷ்னரில் வரும் கடுமையான மணம் அல்ல, மெல்லிய இயற்கையான வாசனை. அது தண்ணீருடன் கலந்து காற்றில் பரவி டாய்லெட்டுக்குள் இருக்கும் நச்சு வாயுக்களை கட்டுப்படுத்துகிறது. இதனால் டாய்லெட்டுக்குள் காற்று சுத்தமாகி மூச்சு விடும்போது லகுவான உணர்வு ஏற்படுகிறது. மேலும் இந்த செயல் டாய்லெட்டின் ஆரோக்கியத்தையும் வீட்டு சுற்றுச்சூழலையும் மேம்படுத்துகிறது. டாய்லெட்டிலிருந்து மேலே வரும் நச்சு வாயுக்கள் காரணமாக சிலருக்கு தலைவலி, கண் எரிச்சல், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நச்சு வாயுக்களை இது இயற்கையாக கட்டுப்படுத்துவதால் உடலுக்கும் நன்மை கிடைக்கும். பழைய டாய்லெட்டுகளில் இது மிகுந்த பயனளிக்கும். ஒரு வாரத்திற்கு ஒரு முறை இதை பயன்படுத்தினால் போதும், டாய்லெட்டே புதியதாக மாறும். பழைய புள்ளிகள், நாற்றம், தண்ணீரில் தோன்றும் பாசி எல்லாமே மறைந்துவிடும். இதை பின்பற்றியவர்கள் பெரும்பாலும் கூறுகிறார்கள், டாய்லெட்டுக்குள் செல்லும் போது இப்போது சுகம்தான் தான் தெரிகிறது. இதற்காக பெரிய உபகரணமோ செலவோ தேவையில்லை. இரவு படுக்க போகும் முன்போ அல்லது காலை ஃப்ளஷ் பண்ணுவதற்கு முன்போ ஒரு கைப்பிடி அளவு அந்த பொருளை டாய்லெட்டில் போட்டு வைக்கவும். சில மணி நேரங்களில் அது தண்ணீரோடு கலந்து சுவர்களிலிருந்து குழாய் வரை அழுக்கை அகற்றும். காற்றில் பரவும் அதன் வாசனை வீட்டு சூழலையே மாற்றிவிடும். அந்த பொருள்தான் ஜீரகம். சாப்பாட்டுக்கு சுவை கூட்டும் ஜீரகம் டாய்லெட்டையும் சுத்தப்படுத்தும் இயற்கையான சுத்திகரிப்பு மருந்து. அதில் உள்ள கியூமின் அடில்ஹைடு என்ற மூலப்பொருள் பாக்டீரியாவையும் நாற்றத்தையும் அழித்து டாய்லெட்டை பசுமையாக வைத்திருக்கிறது. சிறிது சீரகம் போதும், டாய்லெட்டே புதியதாக மாறும். ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். இயற்கையின் சக்தி எப்படி செயல்படுகிறது என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.